சைவ கலாச்சாரத்தில் வேதங்களுக்கு அடுத்தாற் போல் ஆகமங்கள்னு ஒரு பெரிய கான்செப்ட் உண்டாச்சு. அதில் ஞானபாதம் கிரியாபாதம்னு ரெண்டு வகையான பெரிய வேறுபாடுகள் உண்டாகி அந்த ஆகமங்கள் தான் தென்னாட்டு கோயில்கள்லாம் உருவாகிறதுக்கு அடிப்படையானதாக இருந்ததுன்னு அறிஞர்கள், ஆகமம் தெரிந்த சிவாச்சாரிய பெருமக்கள்லாம் எழுதுகிறாங்க சாமி. அந்த இதில் வந்து கோயில் அமைப்பை பற்றி, கோயில் கட்டுமானங்களை பற்றி சொல்கிற போதெல்லாம் ஆகம அடிப்படையில் அந்த கோயில்கள் அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. அது சொல்கிறப்போ அந்த சிவலிங்கங்களை பற்றி சொல்கிற பொழுது ஒரு முக்கியமான செய்தி நான் படித்தேன். சிவலிங்கத்தினுடைய அளவுக்கும் அதற்கு இடப்படுவதாக இருக்கிற படையல்களுக்கும் இடையில் ஒரு பொருத்தம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்கிறாங்க அவங்க. ஒரு சிவலிங்கத்தினுடைய உயர், இப்போ ஒரு ஆறடி மனிதனுக்கு அப்படின்னா ஒரு சாப்பாட்டினுடைய அளவு வேறுது, சின்ன குழந்தைக்குன்னா சாப்பாட்டினுடைய அளவு கொஞ்சம் குறையுது. அது மாதிரி வந்து இறைவனுடைய திருமேனிகளுடைய அமைப்பினுடைய தன்மைக்கு தகுந்தாற் போல் அதனுடைய அளவுக்கு தகுந்தாற் போல் அதற்கு படையலிடப்படணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த கோயில்களில் சாநித்தியம் இருக்காதுன்னு சில மேற்கோள்கள் எடுத்து காட்டி, அங்கே இது எட்டு அடி உயரத்தில் சிவலிங்கம் இருக்குது, இங்கே ஆறு அடி உயரத்தில் இருக்குது, போதுமான படையல்கள் ராஜாக்கள் காலத்தில் இருந்தபடி இப்போ செய்யப்படலை, அதனால வந்து அந்த கோயில்களில் ஒரு சாநித்தியம் இறைத்தன்மை இல்லைன்னு சொல்கிறாங்க. சாமி வந்து ஒரு ஒரு பெரிய உயரத்தை உயரத்தில் ஒரு சிவலிங்கத்தை உண்டாக்கியிருக்கீங்க, இங்கே எல்லா முறையான செயல்களும் செய்யப்படுது. ஒரு திருமேனின்னு ஒன்று எழுந்தருளை பண்ணிட்டால் கட்டாயமாக வந்து அதற்கு வந்து படையலிடப்படுதல்னு ஒரு கட்டாயமான அவசியம் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க சாமி. ஒரு பெரிய ஞானி தன்னுடைய உள்ளத்தில் எழுகிற எண்ணங்களின் அடிப்படையில் ஒரு சிவலிங்கத்துக்கு உயரம் தீர்மானிக்கிறத வந்து யாராலையும் த தடுக்க முடியாது. ஆகமத்தில் நீங்கள் செஞ்சுருக்கீங்க, ஒரு பதிமூணு அடி ஒன்பது அங்குலத்தில் ஒரு பெரிய சிவலிங்கம் செஞ்சுருக்கிறீங்க. இந்த கான்செப்ட் எப்படி உருவாச்சு சாமி? இது தன்னியலாக ஏற்பட்டதா இல்லை வந்து முந்தைய திட்டமிட்டு பிற சுவாமியினுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட எண்ணங்களின் அடிப்படையில் இது உருவாச்சுதா? இந்த படையலுக்கும் சுவாமியினுடைய திருமேனிக்கு இடையில தொடர்பு என்னங்க சாமி இருக்குது?
Dhyanalinga இஸ் இது அது எப்படி என் குரு எனக்குள்ளே பதிச்சாங்களோ சும்மா அதே மாதிரி தான்
மனசில் பதிஞ்சு. ம்
அது மனசில் இல்லை, ஒன்றும் பெரிய மனசில் உயிரில் போட்டாங்க.
வீட்டில் தான் அதான்.
மனசில் போட்டால் மறந்துடுவாங்கன்னு தெரியும் அவருக்கு. இதுக்கு ஒரு வடிவயலில் இந்த ஒரு ஜியோமெட்ரிக் ப்ரொப்போர்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஜியோமெட்ரின்றது நாம் கற்பனை பண்ணிக்கிற விஷயம் இல்லை.
ஓஹோ. ஆ
யோகத்தில் எல்லாத்துக்கும் அடிப்படையான, விஞ்ஞானத்தில் எல்லாத்துக்கும் அடிப்படையான தன்மை என்னென்னா ஜியோமெட்ரி.
நம்ம ம்.
என் கண்ணில் எதை பார்த்தாலும் ஒரு மரம் பார்த்தா எனக்கு முதல்ல அதோடைய கலரு இது அது அழகு எல்லாம் எனக்கு தெரியாது. பார்த்தா முதல்ல எனக்கு அந்த ஜியோமெட்ரி தான் தெரியாது. எதுக்கு அது நின்று இருக்குதுன்னா அதுக்கு ஒரு சரியான ஜியோமெட்ரி இருக்குது, அதனால தான் நின்று இருக்குது. கொஞ்சம் தப்பாக போனால் அது நிற்காது. நீங்கள் எதுக்கு இப்படி உட்காந்துருக்கீங்கன்னா அந்த ஜியோமெட்ரி ஒரு பேலன்ஸில் இருக்குது. இப்படியானா உட்கார முடியாது.
கீழே வந்துடும்.
பிரபஞ்சத்தில் எல்லாமே எதுக்கு நடக்குதுன்னா, இந்த எதுக்கு பூமி சூரியன் சுத்த சுற்றி இருக்குதுன்னா ஜியோமெட்ரி கரெக்டாக இருக்குது.
ஒரு ஒழுங்குமுறையில் நடக்குது, எல்லாம்
கொஞ்சம் அந்த ஜியோமெட்ரி ஒழுங்காக இல்லைன்னா தப்பி போயிடும் எல்லாமே பிரபஞ்சத்தில்.
விழுந்துடும்.
இந்த ஒரு ஃபண்டமெண்டல் ஜியோமெட்ரி பார்த்தீங்கன்னா இதுக்கு இப்போது நவீன விஞ்ஞானத்தில் கன்ஸ்ட்ரக்ஷனல் தியரின்னு சொல்கிறாங்க.
ஆமாம், கன்ஸ்ட்ரக்ஷன் தானே. ம்.
கன்ஸ்ட்ரக்ஷனல் தியரி என்னென்னா, எப்படி ஒரு என்ன ஒரு டிசைனில் என்ன ஒரு ஃபண்டமெண்டல் ஜியோமெட்ரி வச்சு இந்த பிரபஞ்சமே உருவாக்கப்பட்டிருக்குதோ, ஒரு அணுவில் பார்த்தா கூட அதே சேம் ஜியோமெட்ரி தான் இருக்குது,
ஓஹோ,
அதே டிசைன் தான்.
ஒரு அணு அணுவில் கூட
ஒரு காம்ப்ளெக்சிட்டி அதிகமாகுது,
சின்னது பெருசாக இருக்குது. ம்.
பல விதமாக அது வளருது.
வளருது.
ஆனால் அடிப்படையான டிசைனு ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஒன்றே ஒன்று தான்.
ஒரே டிசைனு, ஐந்து பூதங்கள், இவ்வளோ தான். பாருங்கள் எவ்வளோ பண்ணிட்டாங்க. ஒரே ஒரு டிசைன், the template, fundamental template is same always. So நாம் இந்த லிங்கோன்றது உருவாக்கணுன்னா இந்த அடிப்படையான ஜியோமெட்ரி வச்சு தான் உருவாக்குறது.
சரி
எந்த அளவுக்கு காம்ப்ளெக்சிட்டி நாம் உருவாக்க முடியும்ன்றது ஒரு தனி மனிதனுடைய திறமை.
சரி.
ரொம்ப காம்ப்ளெக்ஸாக பண்ண முடியும், ரொம்ப சிம்பிளாக பண்ண முடியும். ஆனால் அடிப்படையான டிசைன் அதே தான்.
ம்.
அந்த அடிப்படையான டிசைனே சரியாக வைக்கலன்னா அது எதுக்கு பிரயோஜனம் இல்லை. சும்மா இது இந்த பிரச்சனை எப்போ வந்துருச்சுன்னா பக்தர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கோயில். siddhar பண்ணியிருந்த கோயில் விஞ்ஞான பூர்ணமாக பண்ணியிருந்தாங்க.
சரியான சரியான ஆ
பக்தர் எப்போ வந்தாங்களோ பக்தனுக்கு விஞ்ஞானத்தை பற்றி கவனம் இல்லை. அவனோட உணர்வு தான் எல்லாமே அவனுக்கு. அவனு அவன் அவனுடைய உணர்வில் உணர்ச்சியில் என்ன நடக்குதோ அவ்வளோதான் அவனுக்கு முக்கியமானது. அவனுக்கு விஞ்ஞானத்தை பற்றி கவனம் இல்லை. எப்போ பக்தர் எல்லாமே கோயில் கட்ட ஆரம்பித்தாங்களோ, சித்தர்கள் இல்லாமல் siddhar இல்லாமல் எப்போ பக்தர் கட்ட ஆரம்பித்தாங்களோ விஞ்ஞானம் போயிடுச்சு.
சித்தர்கள் இல்லாமல்
சும்மா அவருடைய உணர்வுக்கு ஒரு பாட்டு வந்தால் அவர் பாட்டு எப்படி வருதோ அப்படி லிங்கம் வளருது.
பெருசாக
தப்புன்னு சொல்லலை நான். ஆனால் விஞ்ஞானம் போயிடுச்சு பக்தினால் ஏற்பட்டதுனால. பக்தன் எது உருவாக்கணும்னு நான் அப்போவே சொன்னேன், பக்தன் மனத்துக்குள்ளே என்ன நடக்குதோ அதை பற்றி நம்ம விவாதம் வேண்டாம், எனக்கு அவனுக்கு செயல்படுது அது.
செயல்படுது. ம்.
பட் இப்போ விஞ்ஞானம்ன்றது என்னென்னா எல்லாருக்கும் செயல்படும், அது முக்கியமானது.
ஓ, எல்லாருக்கும் பொதுவாக வரணும் அது.
ஆ எனக்கு பக்தி இருந்தால் நான் இந்த பாத்திரம் வச்சு பூஜை பண்ணிக்கிறேன், இதே எனக்கு செயல்படும் பக்தினால, என்னுடைய உணர்வு சக்தினால இந்த பாத்திரம் எனக்கு கடவுளாக செய்யலைன்னா செயல்படும், எனக்கு நல்லாவே நடக்கும்.
ம். நடக்கும் நடக்கும்.
ஆனால் இது எல்லாருக்கும் செயல்படாது இந்த பாத்திரம்.
கட்டாயம் படாது.
எனக்கு செயல்படும். என்னத்துக்குன்னு என்னுடைய பக்தினாலே. ஸோ பக்தன் என்ன பண்ணுறானோ அது அவனுக்கு சம்மந்தப்பட்டது, அது எல்லாருக்கும் நடக்குதுன்னு அப்படி சொல்ல முடியாது. இதனால தான் அவனுக்கு அதிசயமாக இருக்கிறது. மித்தவங்க சிரிப்பாங்க பார்த்து, இது என்ன முட்டாள்தனம்னு நினச்சிக்கிறாங்க. என்னத்துக்குன்னா மித்தவங்க அது முட்டாள்தனமாக தான் தெரியுது. இது எப்படின்னா ரெண்டு பேர் ஏதோ காதலன்னு வச்சுக்கோங்க, அவர் ரெண்டு பேருக்கு என்னென்னமோ உணர்வு எல்லாமே நல்லா இருக்குது அவருக்கு, மித்தவங்க பார்த்து என்ன முட்டாள்தனம்னு நினச்சிக்கிறாங்க.
அதே மாதிரி தான்
அதே மாதிரி தான் பக்தனுடைய தன்மை. ஆனால் விஞ்ஞானபூர்ணமாக உருவாக்குனா இது எல்லாருக்கும் செயல்படும், நம்பிக்கையே தேவையில்லை.
செயல்படும்.
இப்போ நீங்கள் தியானலிங்கம்னா இதுக்கு தான் நான் சொல்கிறேன், நம்பிக்கை வேண்டாம் ஒன்று வேணாம். இது ஒரு கருவி, கருவி உபயோகப்படுத்துறது கற்றுக்கணும், அவ்வளோதான். சும்மா உட்கார்ந்த போது நடக்கும். நீங்கள் ஒன்றும் பிரார்த்தனை பண்ண வேண்டாம், மந்திரம் சொல்லிக்க வேண்டாம், எந்த பூஜை சடங்கு பண்ண வேண்டாம். சும்மா அமைதியை உட்காந்தா தியானத்து இதே இல்லாதவனுக்கு கூட, எந்த அந்த அறிவே இல்லாதவனுக்கு கூட தியான நிலையில் உட்காந்துக்க முடியும். அந்த வாய்ப்பு இருக்குது.
வருது வருது. ம்.
என்னத்துக்குன்னா விஞ்ஞான பூர்ணமாக உருவாக்கிக்கிறதுனால. இது ஒரு லிங்கம் இல்லை, இது இது ஏழு லிங்கம் ஒன்றுக்குள்ளே ஒன்று உருவாக்கப்பட்டிருக்குது.
ஓஹோ
அங்கே நீங்கள் கண்ணில் பார்க்குறது லிங்கமே இல்லை, அது இது சாரல் கட்டினது அவ்வளோதான் கல்லில்.
ஓ
இந்த சக்தி உருவம் உருவாக்குறதுக்கு ஒரு சாரல் கட்டணும்.
அப்படியா?
ஆமாம், இப்போ சக்தி உருவத்தில் dhyanalinga உருவாக்கணும்.
ஆ
இந்த சாரல் எடுத்துட முடியும் நாம் வேணாம்னா.
அப்படியா?
சாரல் எடுத்துட்டாலும் பிரமாதமாக வேலை பண்ணும் அது. ஆனால் மக்களுக்கு உள்ளே வந்தால் கண்ணில் ஏதோ பார்க்கறதுக்கு இருக்கணுமே, அதுக்கு சாரல் அப்படியே விட்டோம். நீங்கள் கண்ணில் பார்க்கறது லிங்கம் இல்லை, நீங்கள் சும்மா உட்காந்தீங்கன்னா அது சூக்ஷ்மமான தன்மை இருக்குது.
ஓ, அதுக்குள்ள ஒரு சூட்சுமம் இருக்குது. அது ஆ
ஏழு இருக்குது,
ஏழு இருக்குது அதுக்குள்ள. ஆ
அது ஒன்றுக்குள்ளே ஒன்று ஏழு இருக்குது. அது சக்தி உருவம், இது சாரல் மட்டும்தான்.
ஓ, அதுக்கு தான் அந்த ஏழு வரிகள் வச்சிருக்கீங்களோ அதில், அந்த ஏழு. ஆ
சாரலே பார்த்து நாம் அதே நினச்சோம் என்ன பண்ணுறது? சாரல் அது அவ்வளோதான்.
அப்போ ஆதி காலத்து கோயில்களில் வந்து சிவலிங்க பிரதிஷ்டை அதனுடைய அளவுகளையெல்லாம் பெரும் சித்த மூர்த்திகள் தான் தீர்மானிச்சிருக்காங்க.
எப்பவுமே
அந்த படையலை பற்றி என்னங்க சாமி சொல்கிறாங்க? ஒரு ஒரு எட்டடி சிவலிங்கம், அதுக்கு சாப்பாடு வந்து ஒரு ஒரு மரக்கால் சாப்பாடு, ப படை நைவேத்தியம். ஒரு ஒரு அடி சிவலிங்கம் ஒரு சின்ன பாத்திரத்தில் வைக்கலாம். அதுக்கு ரெண்டுக்கும் ஒரு ஒரு விதமான இது இருக்கா, தொடர்பு இருக்கான்னு கேட்குறேன். அந்த வடிவத்துக்கும் நைவேத்தியத்துக்கும் தொடர்பு இருக்குதான்னு கேட்குறேன்.
ஒரு லிங்கம்ன்றது பலவிதமான லிங்கங்கள் உருவாக்க முடியும். ஆரோக்கியத்துக்காக பண்ண முடியும், ஒரு நன்மைக்காக பண்ண முடியும், வெற்றிக்காக பண்ண முடியும்.
ஓஹோ,
இப்படி பல விதமாக நாம் அது பண்ணிக்க முடியும்.
செய்கிறோம் செய்கிறோம் செய்கிறோம். ம்
இங்கே பல விதமானது உருவாக்கி வச்சுருக்கிறோம் நாம்.
சரி.
ஒரு ஒரு லிங்கம் ஒரு ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தில் உருவாக்கப்பட்டிருக்குது. சாமான்யமாக இது siddhar உருவாக்கியிருந்தால் அது எப்படி உருவாக்குவாங்கன்னா, பிராண பிரதிஷ்டை பண்ணியிருந்தால் அதுக்கு எந்த நைவேத்தியம் எது தேவையில்லை. என்னத்துக்குன்னா இது மெயின்டைன் பண்ணணுன்னா அதோடைய உயிர் குறைஞ்சு போகும், ஏதோ ஒரு நாள் போயிடும். இப்போ dhyanalinga இருக்குது, ஒரு ஆயிரம் வருஷம் நீங்கள் யாரும் உள்ளே போகலான்னாலும் அது அப்படி தான் இருக்கும். இப்போ தேவி இருக்குது, அவளை டெய்லி பார்க்கணும், பார்க்கலன்னா போயிடும் அது.
சரியாக ஒரு லிங்கம் உருவாக்கியிருந்தா, இந்த லிங்கம்ன்ற உருவம் உருவாக்குனது என்னத்துக்குன்னா மித்த ரூபங்கள் உருவாக்கினா மெயின்டைன் பண்ணணும்.
ஆ
இதுக்கு மெயின்டெனன்ஸ் தேவையில்லை. ஒரு தடவை சரியாக பிரதிஷ்டை பண்ணால் அப்படி தான் எப்பவுமே அப்படியே இருக்க போகுது.
படையல் அபிஷேகம் ஆராதனைங்கிறதெல்லாம் மஸ்ட்டு கிடையாது.
இதெல்லாம் நமக்கு பக்திக்காக நம்ம பண்ணிக்கிறது, நம்ம உணர்ச்சி வெளியப்படுத்துறதுக்காக நாம் ஏதோ பண்ணிக்கிறது.
பண்ணினாலும் பண்ணலாட்டியும் அது பாட்டு
பண்ணலைனாலும் பண்ணலைனாலும் அப்படி தான் இருக்கும். கல் காப்பாற்றிக்கிறதுக்காக ஏதோ ஒன்று பண்ணுவாங்க.
பண்ணிகிட்ருக்கேன். ஆ
அந்த கொஞ்சம் கொழுப்பு கண்டென்ட் வேணும், அதுக்கு கொஞ்சம் தண்ணியோட தன்மை எப்பவுமே ஈரமாக இருக்கணும், இது பார்த்துக்கணும். அது பார்த்துக்கிறதுக்காக சும்மா போடும் பதிலும் அபிஷேகமாக போடுவோம், பல விதமாக பண்ணுவோம். நம்ம பக்தி இல்லாமல் எது பண்ணக்கூடாதுன்ற ஒரு நோக்கம், சரியான உணர்வு இல்லாமல் அந்த ஒரு சக்தியில் வலயத்தில் இருக்கக்கூடாது, அதுக்காக ஏதோ ஒரு சடங்கு உருவாக்குவோம்.
ம் ம் சரி சரி.
ஆனால் அடிப்படையாக லிங்கம்ன்றது அதோடைய ஜியோமெட்ரி, அதோடைய சக்தி கொடுக்குற தன்மை, இது சரியான முறையில் பண்ணியிருந்தால் அதுக்கு எந்த விதமான மெயின்டெனன்ஸ் கிடையாது.
இது ரொம்ப புதிய செய்திங்க சாமி, இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்லை. எல்லாரும் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, அந்த லிங்கத்துக்கும் அதுக்கு அபிஷேக ஆராதனைக்கும் அதுக்குரிய படையலுக்கும் இடையில ஒரு அளவு தொடர்பு இருக்கணும், இல்லைன்னு சொன்னால் அது சாநித்தியம் இருக்காது. நான் நீங்கள் சொல்கிறது அது தயாரிக்கப்பட்ட முறையில் தயாரிக்கப்பட்டிருந்ததுன்னா, சித்தர்களால் நிலைநாட்டப்பட்டிருந்ததுன்னா எந்த அபிஷேக ஆராதனை இல்லாம ஆமாம், பக்தனுடைய
பக்தனுடைய உணர்வு இது எல்லாமே. நான் சாப்பிட்றேன், அதுக்காக அவனும் சாப்பிடணும்னு, அவ்வளோதான்.
அப்படின்னு அதை தவிர அதுக்கு அந்த திருமேனி ஆ
அது மட்டும் இல்லை, அதை அங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் பக்தருக்கு தானே கொடுக்க போகிறோம்.
அதுதான் கொடுக்குறோம். அது அது சாப்பிட்றது கிடையாது.
அதோடைய ஞாபக சக்தி இருக்குது, அந்த அதிர்வுடைய ஞாபக சக்தி அந்த உணவுக்கு இருக்குது. அது சாப்பிட்டு அது வாங்கிக்கிட்டோன்ற ஒரு ஆர்வம்.
சரி சரி சரி.
இப்போ ஒரு தீர்த்தம் ஒரு பிரசாதம்னு என்னென்னா அதோடைய ஞா அது அங்கே வச்சுட்டு அதோடைய அதிர்வு ஞாபகம் அதில் வந்துருச்சுன்னா அதை எடுத்து போய்
கண்டு எல்லாத்தையும் கொண்டு போய் மற்றவங்க சாப்பிட்டு
அது நம்ம உடலுக்குள்ளே போகிற மாதிரி அந்த தெய்வீக தன்மை. இது எல்லாமே பக்தருக்காக. இந்த லிங்கமே மெயின்டைன் பண்ணணுன்னா அது விஜானபூர்ணமாக முழுமையாக இல்லை. இல்லைன்னா அதுக்கு எந்த மெயின்டெனன்ஸ் தேவையில்லை, அது பாட்டு அப்படியே இருக்கும். நான் அதை இப்போது dhyanalinga கோயிலுன்னா கோயில் மெயின்டைன் பண்ணணும், வர்ற மக்கள் மெயின்டைன் பண்ணணும். லிங்கம் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை.
இல்லை. ஆ ஆ
ஆனால் தேவி கோயில் தேவியே மெயின்டைன் பண்ணணும். அவளை மெயின்டைன் பண்ணலைன்னா அவளே பிரச்சனை ஆகிடும்.
ஆ.
இதுதான் பெரிய வித்தியாசம். லிங்கத்துக்கு வேறு ரூபத்துக்கு இதுதான் வித்தியாசம்.
இப்படி ஒரு தியானலிங்கத்தை பிரதிஷ்டை செய்வதற்கான முயற்சி சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் மத்திய பிரதேசத்திலுள்ள போஜ்பூரில் நடந்தது. ஆனால் அந்த பிரதிஷ்டை முயற்சி பூர்த்தியாகவில்லை. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலான காலத்தில் முழுவதுமாக பிரதிஷ்டை செய்யப்பட்ட dhyanalinga இன்று ஒரே ஒரு தலத்தில் மட்டுமே உள்ளது.
அநாதி காலம் தொட்டு எண்ணற்ற யோகிகளும் ஞானிகளும் சித்தர்களும் வாழ்ந்திருந்த திருத்தலமே தென்கைலாயம் எனப்படுகிற வெள்ளியங்கிரி. ஆதியோகியாம் சிவனே இம்மலைகளில் அருந்தவம் புரிந்ததாக கருதப்படுகிறது. இத்தகைய வெள்ளியங்கிரியின் அடிவாரத்தில்தான் தியானலிங்கத்தை அமைத்துள்ளார் சத்குரு. இத்தியானலிங்கம் பிராண பிரதிஷ்டை என்கிற சக்தி வாய்ந்த ஆன்மீக செயல்முறையின் மூலம் மூன்றாண்டு கால கடும் முயற்சியில் உருவாக்கப்பட்டது. திறந்தவெளி உட்பிரகாரத்தை அடைய ஒருவர் மூன்று படிகளில் ஏறிச் செல்ல வேண்டும். வழக்கத்திற்கு மாறான உயரம் கொண்ட கூழாங்கற்கள் பதிக்கப்பட்டது போன்ற படிகளின் மீது குதிக்கால்கள் அழுத்த மேலேறிச் செல்லும்போது குறிப்பிட்ட நரம்பு மையங்கள் தூண்டப்படுகின்றன. இது தியானலிங்கத்தின் சக்தி வாய்ந்த அதிர்வுகளை உள்வாங்கிக் கொள்ள ஒருவரை தயார் செய்யும் வகையில் ஏற்படுத்தப்பட்ட வழியாகும். பிரகாரத்தின் நுழைவாயிலில் யோக அறிவியலின் தந்தை என போற்றப்படும் பதஞ்சலி மகரிஷியின் திருவுருவச் சிலை வடிவம் அமைந்துள்ளது. அதற்கு எதிர்ப்புறம் வனஸ்ரீ சந்நிதி. இது பெண் சக்தியாகும். அதன் அதிர்வுகள் குறிப்பாக பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் நன்மை அளிக்கின்றன. வழிநடையில் உள்ள ஆறு பகுதிகளில் பக்தியால் யோக நிலையின் உச்சத்தை அடைந்த ஆறு தென்னக முனிவர்களின் வாழ்க்கைச் சம்பவங்கள் சித்தரிக்கப்பட்டுள்ளன. மத்தியில் பிரம்மாண்டமான பிரமிக்க வைக்கும் தியானலிங்கத்தை காணலாம். இத்தியானலிங்கத்திலிருந்து வெளிப்படும் அருட்சக்தியின் அதிர்வலைகள் இங்கே நுழைபவர்களின் ஆன்மீக நிலையை மேம்படுத்தி ஆட்கொள்கிறது. இதுபோன்ற லிங்கம் உலகில் வேறெங்கும் இல்லை.
dhyanalinga சந்நிதியில் ஒரு சில நிமிடங்கள் அமைதியாக அமர்ந்தாலே தியானம் என்றால் என்னவென்று தெரியாதவர்களுக்கும் ஓர் ஆழ்ந்த தியான நிலையில் ஆட்படும் அரிய அனுபவம் வாய்க்கிறது. தியானலிங்கத்தின் அருகில் இருப்பது ஒருவருக்கு தன் குருவுடன் இருக்கும் நெருக்கத்தையும் வழங்குகிறது. இது அரிய பெருமைக்குரிய ஓர் வாய்ப்பு. எல்லா ஏழு சக்கரங்களும் உச்ச நிலைக்கு சக்தியூட்டப்பட்டிருப்பதால் அது ஒருவரை புதிய பரிமாணத்தில் ஆழ்த்தி உள்ளுக்குள் ஆன்மீக விடுதலைக்கான உணர்வை விதைக்கிறது. இந்த புனிதமான இடம் குரு சிஷ்ய பாரம்பரியத்தில் வளர்ந்த அர்ப்பணிப்பு நிறைந்த பிரம்மச்சாரிகளைக் கொண்டு நன்முறையில் பராமரிக்கப்படுகிறது. இதனால் இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு தியானலிங்கத்தின் அருளையும் சக்திகளையும் மக்கள் எவ்வித இடையூறும் இல்லாமல் அடைந்திட முடியும். வாருங்கள், dhyanalinga அருள்மழையில் நனைந்திடுங்கள்.
பொதுவாக இப்போ தமிழ்நாட்டு கோயில்களெல்லாம் ஆரம்ப காலத்தில் கட்டப்பட்ட பொழுது சிவலிங்கம் தான் வச்சாங்க. சிவன் மட்டும்தான் இருந்தது, அம்பாள் கிடையாது. தஞ்சாவூர் கோயில் கட்டுற வரைக்கும் கூட அம்பாள் கிடையாது. இப்போ நம்ம dhyanalinga ஆரம்பித்த பொழுது இங்கே வந்து linga bhairavi கிடையாது. கொஞ்ச நாள் கழித்து இப்போ புதுசாக linga bhairavi சாமி தெருவுள்ள தோன்றி இங்கே பத்து கைகளோடு அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து தியானலிங்கத்தினுடைய தேவியா இல்லை தனிப்பட்ட ஒரு அம்பாளா, இல்லை அந்த அது என்ன கான்செப்ட் சாமி? லிங்கத்திலேருந்து அம்பாள் உருவத்தை கொண்டாடுற வழக்கு இந்தியாவில் எங்கேயாவது இருக்கா? இல்லை சாமி உள்ளத்தில் தோன்றிச்சுதா அந்த கருத்து? இப்போ புதுசாக நான் இந்த நட வந்தப்போ தான் பார்த்தேன், இங்கே ஒரு சோமகுண்டமும் ஒரு சூரிய குண்டமும் உண்டாக்கி அதுக்கு பக்கத்தில் ஒரு நாகர் ஒன்று பிரதிஷ்டை பண்ணியிருக்கீங்க. அது என்ன க கான்செப்ட் சாமி அது? அது ரொம்ப அழகாக இருக்குது. அந்த சூரிய குண்டம், அந்த தண்ணீர் வர்றது, நீர் ஆடுறது, அந்த இதெல்லாம் இந்த பஞ்சபூதங்களுடைய தொடர்பு தானே அது, இல்லை வேறு ஏதாவது அதில் கருத்து இருக்குதா?